நான் ஏன் அடிபடுகிறேன் என்றால் என் கையில் அதிகாரம் இல்லை, என் கையில் ஆயுதம் இல்லை என்று அல்ல பொருள். ஆயுதம் இருந்தாலும் அவனுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதிகாரம் இருந்தால்தான் பாதுகாப்பு. இப்ப அதிகாரம் என்பது வெறும் பொலிட்டிக்கல் பவர் அல்ல. ஒரு விஏஓ ஆவது கூட அதிகாரம் தான், ஒரு ஸ்கூல் டீச்சர் ஆவது கூட ஒரு அதிகாரம் தான், ஒரு தலையாரி வேலைக்கு போவது கூட அதிகாரம் தான். அதிகாரம் என்பது த்ரூ எஜுகேஷன் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட், அதுதான் எம்பவரிங். அதிகாரமற்றவர்கள் தான் ஒடுக்கப்படுகிறார்கள், அதிகாரமற்றவர்கள் தான் சுரண்டலுக்கு ஆளாகிறார்கள், அதிகாரமற்றவர்கள் தான் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். எனவே அவர்களை எம்பவர் செய்ய வேண்டும். எம்பவரிங் மார்ஜினலைஸ்ட் செக்ஷன், அதற்கு மிக முக்கியமான கண்டிஷன், முன் நிபந்தனை எஜுகேஷன், கல்வி. எப்போதும் பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்பதுதான் சிறந்த ஆளுமை. நடுநிலைமை என்று ஒன்று கிடையாது. சமனில்லாத சமூக கட்டமைப்பில் நடுவு நிலைமை என்பது கிடையாது. நியூட்ரல் பொசிஷன் என்பது பொய், அது ஃபேக். ஒன்று ஆதிக்கம் செய்கிறவர்களின் பக்கம் நிற்கணும், அப்படி இல்லைன்னா பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்கணும். ஏன்னா இங்க ஈக்குவாலிட்டி என்பதுதான் சோசியல் ஸ்ட்ரக்சர். அப்ப சமனற்ற ஒரு சமூக கட்டமைப்பில் எளியவர்களின் பக்கம் நிற்பது, பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்பது, சிறுபான்மையினரின் பக்கம் நிற்பது, வல்னரபிள் செக்ஷன்ஸ் அவர்கள் பக்கம் நிற்பது, மார்ஜினலைஸ்ட் செக்ஷன்ஸ் அவங்க பக்கம் நிற்பது, இதுதான் ஜென்யூன், இதுதான் நேர்மை, இதுதான் அறம், இதுதான் உண்மையிலேயே நடுநிலைமை. தரையிலே ஒரு உண்ணாவிரத போராட்டத்தில் நான் அமர்ந்திருந்த போது கோபிநாத் அவர்கள் வந்து என்னிடத்திலே மைக்கை நீட்டி கேள்வி கேட்டது இன்னும் எனக்கு பசுமையாக நினைவிருக்கிறது. சிலரை பார்த்தால் நமக்குள் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உருவாகும், சிலரிடத்தில் ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். இவரை பார்க்க போறோமே, ஒரு நெகட்டிவிட்டி இருக்கும். கோபிநாத் அவர்களை நான் முதன் முதலில் பார்த்த போதே எனக்குள் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உருவானது. நான் ஏன் அடிபடுகிறேன் என்றால் என் கையில் அதிகாரம் இல்லை, என் கையில் ஆயுதம் இல்லை என்று அல்ல பொருள். ஆயுதம் இருந்தாலும் அவனுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதிகாரம் இருந்தால்தான் பாதுகாப்பு. இப்ப அதிகாரம் என்பது வெறும் பொலிட்டிக்கல் பவர் அல்ல. ஒரு விஏஓ ஆவது கூட அதிகாரம் தான், ஒரு ஸ்கூல் டீச்சர் ஆவது கூட ஒரு அதிகாரம் தான், ஒரு தலையாரி வேலைக்கு போவது கூட அதிகாரம் தான். அதிகாரம் என்பது த்ரூ எஜுகேஷன் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட், அதுதான் எம்பவரிங். அதிகாரமற்றவர்கள் தான் ஒடுக்கப்படுகிறார்கள், அதிகாரமற்றவர்கள் தான் சுரண்டலுக்கு ஆளாகிறார்கள், அதிகாரமற்றவர்கள் தான் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். எனவே அவர்களை எம்பவர் செய்ய வேண்டும். எம்பவரிங் மார்ஜினலைஸ்ட் செக்ஷன், அதற்கு மிக முக்கியமான கண்டிஷன், முன் நிபந்தனை எஜுகேஷன், கல்வி. எப்போதும் பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்பதுதான் சிறந்த ஆளுமை. நடுநிலைமை என்று ஒன்று கிடையாது. சமனில்லாத சமூக கட்டமைப்பில் நடுவு நிலைமை என்பது கிடையாது. நியூட்ரல் பொசிஷன் என்பது பொய், அது ஃபேக். ஒன்று ஆதிக்கம் செய்கிறவர்களின் பக்கம் நிற்கணும், அப்படி இல்லைன்னா பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்கணும். ஏன்னா இங்க ஈக்குவாலிட்டி என்பதுதான் சோசியல் ஸ்ட்ரக்சர். அப்ப சமனற்ற ஒரு சமூக கட்டமைப்பில் எளியவர்களின் பக்கம் நிற்பது, பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்பது, சிறுபான்மையினரின் பக்கம் நிற்பது, வல்னரபிள் செக்ஷன்ஸ் அவர்கள் பக்கம் நிற்பது, மார்ஜினலைஸ்ட் செக்ஷன்ஸ் அவங்க பக்கம் நிற்பது, இதுதான் ஜென்யூன், இதுதான் நேர்மை, இதுதான் அறம், இதுதான் உண்மையிலேயே நடுநிலைமை. தரையிலே ஒரு உண்ணாவிரத போராட்டத்தில் நான் அமர்ந்திருந்த போது கோபிநாத் அவர்கள் வந்து என்னிடத்திலே மைக்கை நீட்டி கேள்வி கேட்டது இன்னும் எனக்கு பசுமையாக நினைவிருக்கிறது. சிலரை பார்த்தால் நமக்குள் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உருவாகும், சிலரிடத்தில் ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். இவரை பார்க்க போறோமே, ஒரு நெகட்டிவிட்டி இருக்கும். கோபிநாத் அவர்களை நான் முதன் முதலில் பார்த்தபோதே எனக்குள் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உருவானது.